அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவலில் இருக்குதுங்க. இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வர எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லையும் துன்பத்துலேயும் சிக்கிட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மகரம் ராசிக்காரர்களே. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுதுங்க. ஆமாங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருபெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் காணாமல் போக போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்குங்க. உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறப்போகுதுங்க மகரம் ராசிக்கார நேயர்களே.
மகரம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் இருக்காங்க. பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காரு. இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்து கிடந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுதுங்க.
மகரம் ராசியில பிறந்தவங்க முயற்சி உடையவங்க. சனி பகவான் அதிபதியா இருக்கிறதுனால உழைப்பே உங்களுக்கு உயர்வுங்க. கடகத்துல குரு உச்சநிலையுடன் வருவதால அதிர்ஷ்டம் சேரப்போகுது. ஏழாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால திருமணம் கைகூட போகுது. மனைவி பாசம் கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் மேம்பட போகுது. லக்கணத்தை குரு பார்க்கறதுனால ஆரோக்கியம் மேம்பட போகுது. மனசுல அமைதி பெருக போகுது. மூன்றாம் வீட்டை குரு பார்க்கறதுனால தைரியம் பெருக போகுது. தொழில் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க போகுது. 11ஆம் வீட்டையும் குரு பார்க்கறதுனால லாபம் வந்து சேரும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. ஆசைகள்லாம் நிறைவேறும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அரசு வேலையில் உயர்வு கிடைக்கும். தனியார் தொழிலில் வளர்ச்சி பெறுவீங்க. மாணவர்கள் வெற்றிகளை பெறுவாங்க. குழந்தைகளுக்கு நன்மைகள் உண்டாகும். சனி உழைப்பை கொடுப்பாருங்க, குரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. இவங்க இருவருமே கை கோர்க்கிறதுனால உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். இது உங்களுடைய உயர்வுக்கான காலங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வருங்க. மறுத்து போன வாழ்க்கை, எந்த தெய்வத்திடம் நம்ம கஷ்டத்தை சொல்லி அழுதாலும் பலனே கிடைக்கலையே. கிரகங்கள் தூங்கிட்டு இருக்கா, இல்லை கிரகங்கள் எதிரியா மாறிடுச்சா, அதிபதி எதிரியா மாறிட்டாங்களா அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு நவ கிரகங்கள்ல முழு சுபகிரகம் என்று பெயரெடுத்த குரு பகவான் தேவர்களுக்கு எல்லாம் குரு என்று சொல்லக்கூடியவர். உச்ச வீடு என்று சொல்லக்கூடிய கடகம் ராசிக்கு மிதுனம் ராசியிலிருந்து சில காலம் பயிற்சியாக போறாருங்க. அதிசய பயிற்சியாக இடம் மாறுறதால சதா நேரமும் கஷ்டமும் கண்ணீருமாக இருந்த உங்களுக்கு வாழ்க்கையை முழுமையாக சந்தோஷமா மாற்றப்போகுது. சொர்க்கத்துல வாழ்க்கை வாழ்வது போல உங்களுடைய வாழ்க்கையில நிலை மாறப்போகுதுங்க. மகரம் ராசிக்காரங்க மனசளவுல துணிவும் மாறாத வேகமும் கொண்டு உங்களை எதிர்த்தவங்களை ஓட வைக்கக்கூடிய தன்மை உடையவங்க. குரு பகவான் உங்களுக்கு ஆறுல வந்து மறைந்திருந்து இது நாள் வரைக்கும் துன்பத்தை கொடுத்து கொண்டிருந்தார். மனசோர்வு, பொருளாதாரம், ஆரோக்கிய பாதிப்பு இப்படி எல்லா விதங்களிலும் பாதிப்பை கொடுத்து உங்களை முடக்கி வைத்திருந்த குரு பகவான் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதை மட்டும்தாங்க செய்வாரு. கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குரு பகவானுடைய பார்வை உங்களோட ராசிக்கு விழுகிறதால மனசுல இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி நம்பிக்கை பிறக்குங்க. கவலைகள் விலக போகுது. தொட்டதெல்லாமே துளங்க போகுது. நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவங்களுக்கு உயர்வு என்பது இத்தனை நாள் வரைக்கும் இழுப்பறியா இருந்திருக்கும். அது அனைத்துமே வெற்றி பெறப்போகுது. சிலருக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரப்போகுது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதனால
இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக மாறப்போகுது. ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி உறவு. இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ பிரச்சனை விலகி அந்யுன்யம் அதிகமாக போகுது. அறிவும் சரி அழகும் சரி, இது இரண்டும் சேர்ந்த மாதிரி குழந்தைங்க பிறக்க போறாங்க. பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர போறாங்க. கோர்ட்டு கேஸ் விவாகரத்து என்று இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த குரு பகவானுடைய அமைப்பு உங்களை மனசு விட்டு பேச வச்சு திரும்பவும் ஒன்று சேர வைக்கும். குடும்பத்துல சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். வாழ்க்கை துணை மூலம் நன்மைகள் வந்து சேரும். அவங்க உங்கள் மனதை புரிந்து கொள்வாங்க, நட்பா நடந்து கொள்வாங்க. வாழ்க்கை துணை வழி உறவுகளால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகுது. பூர்வீக சொத்து கைக்கு வரப்போகுது. வியாபாரத்தில் வேகம் கூட போகுது. லாபம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய சாதுரியமான திட்டங்களால போட்டியாளர்களையே திறனடிக்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட திறமை இருக்குது. புதிய ஒப்பந்த முயற்சிகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலக போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரங்களுக்கு பெரிய மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க. மாடு மாதிரி, குதிரை மாதிரி, கழுத மாதிரி என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, ஆனால் கடுமையாக உழைப்பாங்க. ஆனால் அதை எப்படி உழைக்கணும், யாருக்காக உழைக்கணும், இந்த ஸ்மார்ட் ஒர்க் என்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. இவங்க கடுமையாக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. சூதுவாது தெரியாது. இதை செய்யணுமா செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த உழைப்புக்கான அங்கீகாரத்தை உரிமையாக அதற்கு உண்டான பலன்களை எல்லாமே மற்றவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. செய்ய சொன்னாங்க செஞ்சேன், கடைசியில் ஏதோ அவங்களே செஞ்ச மாதிரி சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சகிப்புத்தன்மையோட பேசுவாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மகரம் ராசிக்காரர்களே, இந்த குருபெயர்ச்சியின் மூலமாக வருமானத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் வருமானம் கிடைக்கும். ஊதியத்திலும் கூடிய வருமானம் கிடைக்கும். இன்சென்டிவ், வீட்டு வாடகை, கூடுதல் பணி, தொழில், இதனால் கூடுதல் வருமானம் கிடைக்கும். வீடு, நிலம் வாங்குவதற்கான அமைப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்தபடியான இடமாற்றம் நிகழ்வது உறுதிங்க. ஆரோக்கியத்தில் நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்பை குரு பகவான் கொடுக்க போகிறார். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்கும். குழந்தைகளுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் எல்லாத்துலேயுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. அடுத்தடுத்து சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க போகுது. எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணவரவு கிடைக்க போகுது. சிலருக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து கூட திடீர் அதிர்ஷ்டமான பணம் வரும். முதலீடு விஷயம் பொருளாதாரத்தில் உயர்வை பார்க்க போறீங்க. கடன் சுமை கணிசமாக குறைய போகுது. வீடு, நிலம், நகை, பங்கு சந்தை இது எல்லாத்துலேயுமே முதலீடுகளால் லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகமாகும். இந்த 4 மாதங்களில் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறப்போகுதுங்க மகரம் ராசிக்கார நேயர்களே.
ராசிக்கு 3ஆம் வீட்டை குரு தன்னோட 9ஆம் பார்வையால பார்க்கறாரு. இனி தைரியம் அதிகமாகும். மனசை அரிச்சுக்கிட்டு இருந்த தயக்கம் எல்லாமே விலகி போயிரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். அழகான திட்டம் போட்டிருந்தாலும் செயல்படுத்துதல மட்டும் தயக்கம் இருந்திருக்கும். பெரும்பாலும் மகரம் ராசியை கஷ்டப்படுத்துவதற்கான காரணம் என்ன தெரியுமா? உங்களோட அதிபதி சனி என்ன பண்ணுவார் தெரியுமா? யார் ஒருத்த வேகமா உண்மையா உழைப்ப போடுறானோ மாடு மாதிரி உழைச்சா மட்டும்தான் உயர்வு கொடுப்பாரு. அவரை அதிபதியா வச்சுக்கிட்டு நம்ம முயற்சி மட்டும் பண்ணிட்டு திட்டம் மட்டும் போடுவது ஒரு எட்டு வச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் என்று இருந்தா எங்கே உங்களை வளர விடுவாரு? அவரே உங்களை தலையில தட்டி உட்கார வச்சிருவாரு. மனசுல உறுதி கொண்டிருந்த தயக்கத்தினால கொடுத்து கொண்டிருந்த அந்த திட்டங்கள் எல்லாமே இப்போது நீங்க செயல்படுத்த போறீங்க. தொட்டதெல்லாமே துலங்க போகுது. இளைய உடன்பிறப்பு வகையில நன்மைகள் ஏற்பட போகுது. ராசிக்கு 11ஆம் வீட்டையும் குரு பார்க்கறதுனால லாபம் அதிகமாக கிடைக்கும். பொன் பொருள் சேரும், பொருள் வரவு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கையெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. ராகு 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் நிதானமாக பேசுங்க, இனிமையாக பேசுங்க. பேச்சில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கணுங்க. செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கணும். கௌரவத்துக்காக கடன் வாங்கியாவது செலவு பண்ணலாம் அப்படிங்கிற உங்கள் எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கணும். மற்றவங்க உங்களை தூண்டி விடுவாங்க. இதெல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் நீங்கள் துளி கூட நம்ப வேண்டாம். அத்தியாவசிய செலவு மட்டும் பண்ணிட்டு வாழ்கிறதா உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. அனாவசிய செலவு பண்ணால் உங்களுக்கு தாங்க எதிர்காலத்துக்கு பாதிப்பாக வந்துடும்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்கள் எதிலும் எச்சரிக்கையாய் செயல்படுவது நல்லதுங்க. காரியத்தடை தாமதமாக ஏற்படலாம். உங்களுடைய மனசில் தைரியம் கூடும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். உங்களுடைய மனக்குழப்பம் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வராமல் நின்ற பணம் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. பயணங்கள் சாதகமான பலனை தரப்போகுது. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில சென்றாலும் மனசுல திருப்தி இல்லாத நிலை காணப்படும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் 1, 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் புதிய நபர்களின் அறிமுகம் நன்மை தரலாங்க. அவர்களிடம் பொறுப்புகளுடன் இருப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் யார் வந்தாலும் சரிங்க, பொறுப்பாக பொறுமையாக நடந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமையை வெளி உலகத்தில் வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.